டாக்கரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க. குட் ஈவினிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நான் இப்போ ஜலான் அலோர் ஃபுட் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம், மலேசியாவில் கோலாலம்பூரில். வாங்க உள்ளே போய் இந்த ஃபுட் மார்க்கெட்டை பார்ப்போம். இதாங்க வந்து துரியன் ஃப்ரூட், கிங் ஆஃப் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்காம் இந்த ஃப்ரூட்டில். இது வந்து இங்கே ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவாக மலேசியாவில் தாங்க கிடைக்குது இந்த துரியன் ஃப்ரூட்டு. இங்கே நிறைய பேர் இதை சாப்பிட்றாங்க விரும்பி. அதே மாதிரி பாருங்கள், மாம்பழம் இருக்குது, மலையில் விளையிற எல்லா மலைப்பழம் எல்லா பழங்களும் இருக்குது இங்கே. வாழைப்பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது, சப்போட்டா இருக்குது, ஆப்பிள் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கர ரஷ்ஷாக இருக்குது இங்கே. வாங்க உள்ளே போவோம். எடுத்தோன்னே 2 ஃப்ரூட் ஸ்டால்ஸ் தான் இருக்குது. உள்ளே நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இங்கே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து ஆல்மோஸ்ட் சைனீஸோட ஃபுட் ஐட்டம்ஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜூஸை பாருங்கள், எத்தனை வெரைட்டி ஆஃப் ஜூஸஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் ஜூஸஸ் வச்சுருக்குறாங்க. நம்ம ஊர் பரோட்டாலேயே ஸ்டஃப் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே பாருங்க லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். டம்ளர் மாதிரி ஒரு இதில் அழகாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் லோட் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. கட் பண்ணி அழகாக ஸ்லைஸ் பண்ணி சூப்பராக.
நம்ம ஊர் பலாப்பழம் இதுதான் நம்ம ஊர் பலாப்பழம். ஸோ துரியன் ஃப்ரூட்டுக்கும் பலாப்பழத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. வாங்க போவோம். பயங்கர க்ரௌடாக இருக்குது இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே. உள்ளே போயிட்டுருக்கோம். வெவ்வேறு variety of fruits food items இங்கே இருக்குங்க. ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இது பாருங்கள், துரியன் ஃப்ரூட்டு கட் பண்ணி ஸ்லைஸ் வச்சுருக்காங்க. அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் துரியன் ஃப்ரூட்டை. அது முழு பழத்தை தாங்க வெயிட் போட்டு தராங்க இங்கே. கேட்டேன். அப்படியே வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், ஃப்ரூட் ஜூஸ் கடை, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு. மாதுளையை அப்படியே க்ரஷ் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்கங்க. அப்படியே ஃப்ரெஷ் மாதுளையை க்ரஷ் பண்ணி ஜூஸ் போட்டு தராங்க இந்த கடையில். இங்கே பாருங்கள், ஒரு சைனீஸ் கடை. சைனீஸ் சிக்கன்னு, பீஃபு இதெல்லாம் வந்து அப்படியே க்ரஷ் பண்ணி பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம ஊர் 65 ஸ்டைலில் எப்படி அழகாக எடுத்து கொடுத்து பேக் பண்ணுறாரு பாருங்கள். அந்த அம்மா அழகாக பேக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே வாங்க உள்ளே போவோம். அப்படியே ஆவியாக பறந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த ஆக்டோபஸை ஒவ்வொரு காலையும் கட் பண்ணி குச்சியில் கோர்த்து எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க ஆக்டோபஸை. ஏகப்பட்ட நான்வெஜ் ஐட்டம்ஸ் இருக்குங்க இங்கே. இங்கே பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக பீஃபை வந்து க்ரஷ் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஆக்கி வச்சுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், பெப்பர் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க தவாவில் சூப்பராக. இங்கே பாருங்கள், மேங்கோ ஜூஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், மேங்கோ ஜூஸே தான். ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படியே பாட்டிலில் வச்சு ஐஸில் அப்படியே அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், கொக்கோ கோலாவை எப்படி கூல் பண்ணுறாங்க பாருங்கள். அழகாக சூப்பராக கூல் பண்ணுறாங்க. அப்பப்போ எடுத்து வச்சு ஃப்ரெஷ்ஷாக கூல் பண்ணி கொடுப்பாங்க போல இருக்குது. அழகாக கூல் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. வாங்க அப்படியே கொஞ்சம் உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல்லாக க்ரௌடடாக இருக்குங்க இந்த ஸ்ட்ரீட்டு. போகிற வழி ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கோம் வாங்க. இது வந்து Jalan Alor food street, கோலாலம்பூரில் இருக்குது, மலேசியாவில் ஃபேமஸான ஃபுட் ஸ்ட்ரீட்டுங்க இது. ஆல்மோஸ்ட் எல்லா டூரிஸ்ட் பீப்புளும் இங்கே வராங்க, ஃபாரினர்ஸ் எல்லாமே இங்கே வராங்க. இங்கே கிடைக்காத ஃபுட் ஐட்டம்ஸே இல்லை, எல்லா ஐட்டமும் கிடைக்குது. இங்கே பாருங்கள், ஜூஸஸை, ஃப்ரெஷ் ஜூஸஸை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை அழகாக ஸ்லைஸ் பண்ணி அப்படியே ஜூஸுக்கு மேலே வச்சுருக்காங்க. ஃப்ரூட் சாலட் மாதிரி. ஹனி லெமன் கிடைக்கிது பாருங்கள், ஹனி லெமனும் இருக்காங்க.
10 ரிங்கெட் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு அந்த ஃப்ரூட் ஸ்லைஸ் ஃப்ரூட்ஸும் ஒரு கப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் 10 ரிங்கெட்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் பணத்துக்கு ஒரு 190 ரூபா வரும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டே வரலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சோளத்தை வந்து அமெரிக்கன் சோளத்தை வந்து அழகாக ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பையன் பாருங்கள், அவங்க அப்பா கூட எவ்வளோ ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அந்த சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி. அங்கே பாருங்கள், சோளம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கங்க, நம்ம ஐட்டம் வந்துருச்சு. ஃபுல்லாக நான்வெஜ் ஃபுல்லாக இருக்குது. நண்டு இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ் நண்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஆக்டோபஸ் இருக்குது. நண்டு வந்து 80 ரிங்கெட் போட்டிருக்கு ஒரு நண்டு. நல்லா பெரிய நண்டாக இருக்குது. பக்கத்தில் ஆக்டோபஸ் போட்டிருக்கு. ஆக்டோபஸ் வந்து விலை போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு லெக்கு வந்து 30 ரிங்கெட். அதாவது ஒரு ஆக்டோபஸுக்கு 8 லெக் இருக்கும், 8 கால் இருக்கும். அதில் ஒரு கால் வந்து 30 ரிங்கெட்டாக. 30 ரிங்கெட்னா கிட்டத்தட்ட 600 ரூபா. இங்கே பாருங்கள், தவளை இருக்குது, லாப்ஸ்டர் இருக்குது, கிங் ப்ரான் இருக்குது. எல்லாம் ஐஸில் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே கேட்டால் எடுத்து சமைச்சு கொடுத்துருவாங்க அப்படியே. இங்கே பாருங்கள், சைனீஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாமே, நான்வெஜ் எல்லாமே அப்படியே கொதிக்க கொதிக்க சுடுதண்ணியில் நம்ம எதை செலக்ட் பண்ணுறோமோ அதை எடுத்து அப்படியே சுடுதண்ணியில் வேக வச்சு அப்படியே கொடுத்துட்றாங்க. சுடுதண்ணி எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள் அப்படியே. வாங்க அப்படியே உள்ளே போவோம். அதை பாருங்கள், அந்த அம்மா எப்படி சாப்பிடுது பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், மோமோஸு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வெவ்வேறு கலரில் எப்படி பியூட்டிஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த பிளேட்டில் வச்சுருக்காங்க. என்னென்ன கலரில் இருக்குது பாருங்கள். பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு, கருப்பு, எல்லா கலர்லேயும் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலர்லேயும், அதாவது ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும். நம்ம இது வரைக்கும் இந்த மோமோஸ் சாப்பிட்டது இல்லை. இங்கே நம்ம இந்தியாவில் சாப்பிட்டு பார்த்துருக்கேன் எல்லாம். ஆனால் இது எல்லாமே வந்து நான்வெஜ் மிக்ஸ்டுங்க. எல்லாமே சிக்கன்னு, மட்டன் அந்த மாதிரி ஏதாவது கலந்து தான் வச்சுருப்பாங்க. என்னென்ன கலர் எப்படி வேகுது பாருங்கள். ஆவி பறக்க வெந்துட்டு இருக்கு பாருங்கள், பயங்கரமாக தக தக தகன்னு பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஐஸ் சீ ஃபுட்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. ப்ரான்ஸு ஃபுல்லாகவே, லாப்ஸ்டர் வச்சுருக்காங்க, ப்ரான்ஸ் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். செம்ம க்ரௌடடாக இருக்குங்க. எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே வாங்கி அப்படியே டேபிளில் உட்காந்து நம்ம ஊர் ரோட்டு கடை மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்குறாங்க.
சரியான ரஷ்ஷுங்க இன்றைக்கி இந்த ஸ்ட்ரீட்டில். இங்கிட்டு அங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள் மக்களை. அங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸ்லாம் எப்படி தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக பழங்களை அப்படியே அழகழகாக கலர் கலராக கட்டி தொங்க விட்ருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இந்த கடையில் இளநீ வெட்டுறாங்க. இருங்க போய் பார்ப்போம், பக்கத்தில் போயிட்டு எப்படி வெட்டுறாங்க என்னன்னு பார்ப்போம். இங்கே வந்து மலேசியாவில் இளநியை ஒரு ஸ்டைலாக தாங்க வெட்டுவானுங்க. அழகா பார்ப்போம். அதை எடுத்து வைக்கிறார் இளநியை, எப்படி வெட்டுறாருன்னு பார்ப்போம். ஓ, வெட்டி பக்கெட்டில் ஊற்ற போகிறாருன்னு நினைக்கிறேன். பேக் பண்ண எப்படி வெட்டுறாங்க பாருங்கள். அங்கே பாருங்க, செம்மையாக வெட்டுறாரு. அங்கே பாருங்கள், ஆஹா, ஓப்பன் பண்ணிட்டாரு. தண்ணியை ஊற்றுறாரு. உள்ளே இருக்க தேங்காயெல்லாம் அப்படியே ஸ்பூனில் எடுக்கிறாரு. எடுத்து அழகாக அப்படியே எடுத்து பக்கெட்டில் போடுறாரா. எடுத்து அப்படியே கேரி பேக்கில் பேக் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கிட்ட ஒருத்தர் கேரி பேக் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. பேக் பண்ண போகிறாங்க.
மக்களே இங்கே பாருங்கள், ஆக்டோபஸ் குக் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க ஆக்டோபஸை போய் பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. ஆக்டோபஸை ஒவ்வொரு லெக்கையும் கட் பண்ணி அப்படியே குச்சியில் கோத்து கோத்து வச்சுருக்காங்க. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஆக்டோபஸை ஒவ்வொரு லெக்கையும் அப்படியே கட் பண்ணி குச்சியில் குத்தி வச்சுருக்காங்க. அதை அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் பிச்சு போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. எப்படி வேக வச்சுட்ருக்காங்க பாருங்கள் ஆக்டோபஸ். இதுதாங்க இங்கே மலேசியாலே ஹைலைட்டான ஃபுட்டு. ஏகப்பட்ட பேர் இந்த ஆக்டோபஸை அடித்து பிடிச்சி வாங்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டேன், ஆக்டோபஸ் இருக்கிற ஸ்டால் எல்லாத்துலேயுமே ஆக்டோபஸுக்கு க்யூ பயங்கரமாக நிற்கிது. நமக்கு இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதே கிடையாது இந்த ஆக்டோபஸை. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள் ஆக்டோபஸு. நல்லா ஸ்மெல்லே பயங்கரமாக வந்துட்டுருக்கு. வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஸ்டாலுக்கு போவோம். மக்களே வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஸ்டாலுக்கு போவோம். போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இந்த ஆக்டோபஸோட ஸ்மெல்லு சும்மா பயங்கரமாக வருதுங்க. இங்கே பாருங்கள், மோமோஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கே தெரியும் மோமோஸ் சைனாவில் எவ்வளோ ஃபேமஸ்னு. இது ஒரு சைனீஸ் ஃபுட்டு. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். கலர் கலராக வச்சுருக்காங்க. பச்சை கலரில், மஞ்சள் கலரில், சிவப்பு கலரில் மோமோஸ் அழகாக. நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி தான், பட் இது வந்து சைனாவில் சைனீஸ் ஸ்டைலில் பண்ணுறாங்க. எப்படி அழகாக ஆவி பறக்க வெந்துட்டுருக்கு பாருங்கள். வேக வச்சு கொடுக்குற ஃபுட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. வாங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம ஆக்டோபஸை எப்படி ஃப்ரை பண்ணுறாரு பாருங்கள். அப்படியே அந்த குச்சியில் இருக்கிற காலெல்லாம் ஒவ்வொன்றா வெட்டி அப்படியே எண்ணெயில் அப்படியே அழகாக கொதிக்கிற எண்ணெயில் அழகாக வறுத்து எடுக்கிறாரு பாருங்கள். என்ன அழகாக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். வேறு ஏதோ குச்சியில் வேறு கோத்து கோத்து வச்சுருக்காங்க. அழகாக எடுத்தார். அங்கே பாருங்கள், பேக் பண்ணுறாரு டப்பாவில். என்ன அழகாக பேக் பண்ணுறாரு பாருங்கள். அந்த தோசை கரண்டிலே எடுத்து அழகாக பண்ணுறாரு. இங்கிட்டு ஒரு பக்கெட்டு மொமோஸ் அழகாக வெந்துட்டுருக்கு. பேன் கேக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், பேன் கேக் எடுத்து வைக்கிறாங்க. அழகாக பேன் கேக் பண்ணிகிட்ருக்காங்க சூப்பராக. வாங்க நம்ம அப்படியே கொஞ்சம் உள்ளே போவோம். உள்ளே போய் பார்ப்போம். எல்லார் டேபிள்லையும் பாருங்கள் எவ்வளோ ஃபுட்டு இருக்குன்னு. அப்படியே இங்கே பாருங்கள், நம்ம ஊர் பணியாரம் ஸ்டைலில் ஏதோ பண்ணுறாங்க. ஆமாம், பணியாரம் ஸ்டைலில் தாங்க பணியாரம் தாங்க பண்ணுறாங்க. ஆனால் இது நான்வெஜ் பணியாரம், ஃபுல்லாகவே நான்வெஜ் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எப்படி குத்தி குத்தி எடுக்கிறாரு பாருங்கள், சூப்பராக எடுக்கிறாரு பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. நம்ம ஊர் பணியார கடையில் இருக்க மாதிரியே இருக்குது. இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், ஜூஸஸை எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸுங்க. அப்படியே ராவாக மிக்சியில் அடித்து அப்படியே கொடுக்குறாங்க. ஃப்ரூட்ஸ்லாம் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், மெனூஸ்லாம் கையில் வச்சு நின்றுட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், துரியன் ஃப்ரூட்டை எப்படி கட் பண்ணுறாரு. ஆஹா, கட் பண்ணுறாரு பாருங்கள். இதை தாங்க கட் பண்ணுறதாங்க நான் பார்க்கணுன்னு நினச்சேன். அங்கே பாருங்கள் எப்படி இதை கட் பண்ணுறாங்க. நான் அழகாக நொங்கு உடைக்கிற மாதிரி உடைக்கிறாரு பாருங்கள். நம்ம பலாப்பழம் கட் பண்ணுற மாதிரி இல்லை, நொங்கு மாதிரி தான் இருக்குது. உள்ளே லேயர் லேயராக ஒரு 3 லேயர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணுறாங்க, இருங்க பார்ப்போம் எப்படி வெட்டுறாங்கன்னு. அழகாக ஓப்பன் பண்ணார் பாருங்கள். அப்படியே நம்ம நொங்கு ஸ்டைலில் தாங்க இருக்குது. உள்ள லேயராக லேயராக இருக்குது. அப்படியே எடுத்து வைக்கிறாங்க. பலாப்பழம் ஆனால் நொங்கு ஸ்டைல் எப்படி சூப்பரில். இந்த பழத்தை நம்ம இந்தியாவில் கிடைக்க மாட்டேங்குது. எங்கே கிடைக்குன்னு தெரிஞ்சு பார்க்கணுங்க. பயங்கர ஸ்வீட்டாக இருக்கும் நாங்கள். ஆனால் ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குமா. வாங்க அப்படியே உள்ளே போவோம். எப்படி வராங்க பாருங்கள் மக்கள் கூட்டம் கூட்டமாக. ஃபுட்டுக்கு இங்கே பஞ்சமே இல்லைங்க, எல்லா தரப்பட்ட ஃபுட்டும் இருக்குது. ஆஹா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் பொம்மைகள்லாம், குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மைகள்லாம் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் பொம்மைஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஐயோ செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் பொம்மைகள்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இளநீக்கு பஞ்சமே இல்லை மலேசியாவில். இங்கேயே நிறைய விளையுது. அப்படியே வாங்க உள்ளே போவோம், வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரூட்ஸ்லாம் அழகாக கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே அழகாக வச்சு கொடுக்குறாங்க கிளாஸ் டம்ளரில், பிளாஸ்டிக் டம்ளரில். இங்கே பாருங்கள், எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் இருக்குது. பேரிக்காய், கொய்யாப்பழம், திராட்சை, வாழைப்பழம் எல்லாம் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸுங்க. இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீமா, இதை தாங்க பார்க்கணுன்னு நினச்சேன். இங்கே வந்து இது ஃபேமஸுங்க, கொரியன் ஐஸ்கிரீம் இது. இதை வந்து என்னென்னா அப்படியே ஹீட் பண்ணி கொடுப்பாங்களாம். மேலே வந்து ஆயில் தடவி அப்படியே ஹீட் பண்ணி கொடுப்பாங்களாம். வாங்க அப்படியே பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. நின்று அந்த பையன் ஏதோ எடுக்கிறாரு, ஹீட் பண்ணுறாரு. ஓ ஓ நெருப்பு ஒழுங்காக வரல. Right right right. ஓ க்ளீன் பண்ணுறாரா? ஓகே ஓகே ஓகே, க்ளீன் பண்ணுறாரு. இருங்க, நம்ம வெயிட் பண்ணுவோம், அது எப்படி பண்ணுறான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த ஐஸ்கிரீம் வந்து கொரியாவில் பயங்கர ஃபேமஸ் தாங்க. ஸோ அதை இங்கே பண்ணுறாங்க, பார்க்கலாம். ஹீட் பண்ணுறாரு பாருங்கள், எப்படி எல்லா சைடும் ஹீட் பண்ணுவாங்க. அந்த ஆயில் இருக்குல்ல, மேலே உள்ள ஆயில் சர்வீஸ் தடவுனார்ல, அதில் அது வந்து அப்படியே ஹீட் ஆகி கலர் சேஞ்ச் பண்ணி கொடுக்குன்னு நினைக்கிறேன். அதில் டேஸ்ட் நினைக்கிறேன், ஆயிலில் பட்டர் தடவாருன்னு நினைக்கிறேன் மேலே. சூப்பருங்க, எப்படி ஹீட் பண்ணுறாரு பாருங்கள். அதுக்கு எத்தனை பேர் ஆவலுடன் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. மக்கள் இங்கே மலேசியாவில் தாங்க வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாங்க. எல்லா ஐட்டத்துலேயும் பல வெரைட்டிஸ் இருக்குது. ஐஸ்கிரீம் பாருங்கள், இப்படி யாராவது பார்த்துருப்பீங்களா இதுக்கு முன்னாடி? இப்படி சாப்பிட்டு பாருங்கள், அழகாக கொடுக்குறாரு பாருங்கள் தட்டில் வச்சு சூப்பராக. வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு கட் பண்ணி போட்டிருக்காங்க. மாங்காய் அப்படியே பிளாஸ்டிக் டம்ளரில் அழகாக எடுத்து போட்டு கொடுத்துட்ருக்காரு. ஃப்ரூட்ஸ் எல்லாமே இந்த பிளாஸ்டிக் டம்ளரில் தான், கிளாஸி ஃபினிஷ் பிளாஸ்டிக் டம்ளரில் அழகாக போட்டு கொடுத்துட்றாங்க கட் பண்ணி. நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள் ஐஸ்கிரீம், ஆஹா super, fresh fruit ice cream பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க பாருங்கள், சூப்பராக பண்ணுறாங்க. இந்த ஐஸ்கிரீம் வந்து நம்ம இந்தியாவிலே இருக்குங்க. இந்த ஐஸ்கிரீமு பாருங்கள், இப்படி ஃப்ரெஷ்ஷு ஃப்ரூட்டை மசிச்சு அப்படியே சில்னஸ் வரக்கூடிய ஒரு பிளேட்டில் அழகாக வச்சு ஸ்மாஷ் பண்ணி அழகாக பண்ணுறாங்க. பார்ப்போம் வாங்க எப்படி பண்ணுறாருன்னு. இது அப்படியே வந்து சுரண்டி அப்படியே சுரண்டும் போது ரோலாக வரும். அப்படியே ரோல் பண்ணி பிளேட்டில் வச்சு கொடுப்பாங்க. நம்ம இந்தியாவில் கூட நிறையா மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லலாம் இதை பண்ணுறாங்க. பண்ண போகிறாரு, பார்ப்போம் எப்படி ஆமாங்க, இங்கேயும் அதே தான் பண்ணுவாங்க, அதே தான் பண்ணுறாங்க. ஓ சூப்பர், அப்படியே ரோல் பண்ணி ரோல் பண்ணி அப்படியே பிளேட்டில் வச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். வாங்க இங்கிட்டு பாருங்கள் ஃப்ரூட்ஸு. வாங்க அப்படியே உள்ளே போவோம், வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். பயங்கர திக்கு ரஷ்ஷுங்க இன்றைக்கி இங்கே.
வீக்கெண்டாக அதனால் வந்து ரொம்ப க்ரௌடு. இங்கே பாருங்கள், பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம், வேறு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். க்ரௌடு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியல. இங்கே பாருங்கள், சோயா மில்க் வச்சுருக்காங்க பாட்டிலில். இங்கே பாருங்கள், ஜூஸஸ், ஃப்ரெஷ் ஜூஸஸ். நம்ம முதல்ல பார்த்தோம் அதே தான். அப்படியே கலர் கலராக இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் 3 கலரில் இருக்குது பாருங்கள். அதாவது 3 ஃப்ரூட் அதில் போட்டு வச்சுருக்காங்க, தெரியுது பார்க்க. அது வந்து 8 ரிங்கெட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆரஞ்சு, மேங்கோ, கிரேப் போட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதில். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸு அந்த ரெட் கலர் ஃப்ரூட் என்ன அது அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது, என்ன ஃப்ரூட்னு தெரியல. அது செம்மையாக இருக்குங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கே எல்லாம் ஃப்ரெஷ்ஷு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பக்காவாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸாலையும் அந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை அழகாக தோல்லாம் சீவி கட் பண்ணி அழகாக போட்டு தராங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம், என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நம்ம ஐட்டம் இருக்குங்க. இங்கே கரும்பு ஜூஸ் இருக்குது. வாங்க பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா குடிப்போம். இல்லை வாங்க போவோம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிடுவோம். இங்கே பாருங்கள், நம்ம பழத்தை எப்படி கட் பண்ணுறாரு பார்த்தீங்களா? லேயர் லேயராக இருக்குது பாருங்கள் உள்ளே. அப்படியே கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி அப்படியே கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், ஆக்டோபஸ். திரும்பி ஆக்டோபஸ் இங்கேயும் வந்து வெவ்வேறு சைஸில் வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு காலையும் வந்து தனியாக குச்சியில் கோத்து வச்சுருக்காங்க. ஆஹா, நம்ம ஊர் பானிபூரிங்க, நம்ம ஊர் பானிபூரி இருக்குது. இங்கே பாருங்கள், சமோசா, வடை, போண்டா எல்லாம் இருக்குங்க இங்கே. இது வந்து சைனீஸ் ஐட்டம். நம்ம ஊர் வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாம் இருக்குது பாருங்க இங்கே. சூப்பர். வாங்க அப்படியே உள்ளே போவோம். நவர முடியல, மக்கள் நிறையா நிற்கிறாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். வேணாம் பிரதர், வேணாம், போகலாம். இங்கே பாருங்கள், எல்லா வெரைட்டி ஆஃப் குழம்பு இருக்கும் பாருங்கள். மீன் குழம்பு, ராட்டு குழம்பு, எல்லா குழம்பும் இருக்குது. இது மலேசியாவில் ஃபேமஸுங்க. எல்லா கடையிலையும் எல்லா குழம்பும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், பழங்கள் ஃபுல்லாக முதல்ல பார்த்தா அதே பழங்கள் தான். வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு ஸ்டாலு வெவ்வேறு ரேட்டில் வச்சுருக்குறாங்க. இதான் விஷயம். வாங்க இன்னும் உள்ளே போவோம், வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். இங்கே என்ன பண்ணுறாங்க? இதே ஆக்டோபஸ் தாங்க, ஆக்டோபஸ் ஃப்ரை. இங்கே பாருங்கள், பழங்களும் நிறையா பண்ணுறாங்க. நம்ம ஐட்டம் வந்துருச்சுங்க. இங்கே குடிப்போமா? வாங்க போய் ரேட் என்னன்னு கேட்போம். என்ன ரேட்டுன்னு கேட்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இங்கே கரும்பு ஜூஸு. பார்ப்போம், போய் கேட்போம்.
பிரதர் எவ்வளோ பிரதர் இது? 5 ரிங்கெட்ஸா? ஓகே ஓகே, 5 ரிங்கெட்ஸாங்க ஒரு பாட்டிலு. 5 ரிங்கெட்னா நம்ம ஊர் பணத்துக்கு நெருக்கி 100 ரூபா வருங்க ஒரு பாட்டில் ஆஃப் இது கரும்பு சாறு. வாங்க இருங்க, பணத்தை கொடுத்துட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். இந்தாங்க பிரதர். பணம் கொடுத்தாச்சு. வாங்க ஜூஸ் இருக்குது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். ரொம்ப தாகமாக இருக்குது. கிளம்புவோமா? வாங்க போகலாம். குடிச்சு பார்ப்போம். சூப்பருங்க, நல்லா நல்லாயிருக்கு. கூலிங் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி சூப்பர், வெரி குட், நல்லாயிருக்கு. வாங்க உள்ளே போவோம் அப்படியே. இங்கே பாருங்கள், வழி ஃபுல்லாக எப்படி கலர் கலராக இருக்குது பாருங்கள், போர்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது என்னமோ பாம்பு மாதிரி இருக்குது. பாம்பை வறுத்து வச்சுருக்காங்களா என்னன்னே தெரில. இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு டேபிளும் பாருங்கள், சாப்பிட்ட டேபிள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ வெரைட்டி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். எல்லோரும் கையில் மெனு வச்சு நின்றுட்டுருக்காங்க அங்கங்கே. என்ன பிரைட்டாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்டு. மலேசியா வந்தால், கோலாலம்பூர் வந்தால் அந்த ஸ்ட்ரீட்டை விட்டுறாதீங்க. வரவங்க கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரீட்டை வந்து பார்த்து இங்கே உள்ள ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள், இங்கே உள்ள ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. உங்களுடைய அனுபவத்தையும் நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கெல்லாம் சொல்கிறேன். வாங்க அப்படியே இன்னும் போவோம். ஃப்ரண்ட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் எல்லாம் இங்கே எல்லாமே டேபிள்ஸ் தாங்க. உள்ளே வந்து குக் பண்ணி கொண்டு வந்து இங்கே சர்வ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வேறு எங்கேயாவது வாங்கிட்டு வந்து கூட இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்லாம். எல்லாம் பாருங்கள், குச்சியில் கையில் ஏதாவது ஒன்று வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இங்கே ஃப்ரூட்ஸு, மாதுளை ஜூஸு எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸஸுங்க போட்டு அப்படியே கொடுக்குறாங்க ஜம்முன்னு. இங்கே வந்து கட் ஃப்ரூட்ஸ் எப்படி கலர் கலராக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். என்னென்ன கலரில் இருக்குது பாருங்கள், எல்லா கலர்லையும் இருக்குங்க ஃப்ரூட்ஸு. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க அப்படியே போவோம். ஆஹா, இங்கே பாருங்க, முழு ஆடையே அப்படியே பார்பிக்யூ பண்ணுறாங்க. முழு ஆடுங்க, அப்படியே முழு ஆடை கம்பியில் குத்தி வச்சு பார்பிக்யூ பண்ணுறாங்க. யாராவது கேட்டால் அதுலேருந்து ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணி அறுத்து சாப்பிட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. எப்படி ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், மில்க் ஷேக்கு, ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வழக்கமாக பார்த்தது தான், முன்னாடியே நம்ம பார்த்தோம். இங்கே அதே தான். இது வந்து உருளைக்கிழங்குல பண்ணுவாங்களா அது சிப்ஸு, ஃப்ரெஷ் ஜூஸ் ஃபுல்லாகவே. நம்ம பழம் வழக்கம் போல் துரியன் பழம். துரியன் இங்கே துரியன் வந்து நிறையா சாப்பிட்றாங்கங்க மலேசியாவில், எக்கச்சக்கமாக. எங்கிட்டு திரும்பினாலும் துரியன் பழமாக தான் இருக்குது. வாங்க அப்படியே போவோம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஃபுட் ஸ்ட்ரீட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வாங்க அப்படியே பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபுட்டு. நம்ம ஊர் பரோட்டா, நம்ம ஊர் பரோட்டாவை எடுத்து அதில் கட் பண்ணி நடுவில் ஸ்டஃப் பண்ணுறாங்க, கொத்துக்கறியை ஸ்டஃப் பண்ணுறாங்க. அழகாக பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க பேக்கிங் ஸ்டைலே சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குது. அவ்வளோதான். அதில் ஏதோ சட்னி ஊற்றுறாரு. இதுக்கு பேர் என்னென்னா ரொகோமோ இந்த ஃபுட்டு பேர். அழகாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். அங்கிட்டு ஒருத்தர் பரோட்டா போட்டுட்ருக்காரு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக நல்லா மொத்தமாக போடுறாங்க போல இருக்க பரோட்டாவை. அதை வந்து கரெக்டாக சென்டராக கட் பண்ணி போட்டு தராங்க போல இருக்குது. இருங்க பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண எடுக்கிறாரு. ஓ, கேட்குறாரு ஸ்பைஸியாக வேணுமா ஸ்பைசி இல்லாமல் வேணுமான்னு. ஓ, அது வந்து ஸ்பைசி இல்லாதது போல இருக்குது. நான் அவர் ஸ்பைசி இல்லாமல் தான் கேட்டார். அழகாக பேப்பரில் வச்சு எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள், சூப்பராக அருமையாக பண்ணாங்க. அது என்ன சட்னி ஏதோ ஊற்றுறாங்க, கார சட்னின்னு நினைக்கிறேன், தக்காளி சட்னி, தக்காளி சாஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ கூட்டத்துலேயும் ஒருத்தர் காரில் போகிறான் பாருங்க எங்கிட்ட. வாங்க அப்படியே போவோம் உள்ளே. இங்கே பாருங்கள், பழங்கள்லாம் எப்படி தொங்க விட்ருக்காங்க பாருங்கள். மேலே ஒரே மாம்பழமாக இருக்குது ஃபுல்லாக. இது வந்து மாம்பழ ஸ்டாலு. அப்படியே உள்ளே போகிறோம். ஐஸ்கிரீம்ஸ், ஜூஸஸ், எல்லா டைப் ஆஃப் ஜூஸஸும் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, ஆல்மோஸ்ட் நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இது வந்து அதே தான் வழக்கம் போல் ஆக்டோபஸ் ஃப்ரை பண்ணுறாரு, கட் பண்ணுறாரு பாருங்கள் காலை தோசை கரண்டிலே வச்சு. இது வந்து ஃபுல்லாக சிக்கன் எல்லாம் பார்பிக்யூ பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. அவ்வளோதான் மக்களே, ஆல்மோஸ்ட் நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். ஓகே மக்களே, நான் முடிச்சிட்டேன். அப்படியே நான் ரூமுக்கு போகிறேன். ஸோ இதோட நம்ம அந்த vlog-ஐ எண்ட் பண்ணிக்குவோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இதில் கமெண்ட் பாஸ் பண்ண வந்துச்சுன்னா கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நம்ம இதோட முடிச்சுட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு போவோம். டாக்ஸி பிடிக்கணும். அடுத்து டாக்ஸி பிடிச்சிட்டு தான் போகணும். நான் டாக்ஸி புக் பண்ண பார்க்குறேன். அந்த எண்டுக்கு போயிட்டு தான் டாக்ஸி புக் பண்ணணும். பண்ணுவோம். இதோட பாய்.